ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் பாருங்க, நல்லா அன்பாக இருக்கிற உறவு, ரொம்ப பாசமாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் இருப்பாங்க. இப்படி ரொம்ப நேசித்த உறவு, அன்பாக இருக்கிற உறவே திடீர்னு பேசாமல் இருக்கும்போது பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி போய் கெஞ்சுறது உண்டு. ஏன்னா அன்பு வச்சிருக்கவங்க. இப்படி எவ்வளவுதான் கெஞ்சியும் எவ்வளோதான் நீங்கள் வழியே போய் பேசியும் அவங்க பேசாமல் இருக்கிறாங்களா? கண்டிப்பாக இந்த ரெண்டே ரெண்டு ரகசிய செயலை செய்து பாருங்க, அவங்களே வந்து தேடி வந்து பேசுவாங்க. நீங்கள் தேடி போனால் அவங்க தேடி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பு வச்ச உறவு இன்னைக்கு பேசாமல் இருந்த உடனே ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குதா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு கோபம் வரும். இப்படி கோபப்படுறவங்க தான் உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். கண்ணி மணி அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் இடையில விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும். என்னடா இவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. சிலவங்களை பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள நல்லா அன்பை வச்சிருப்பாங்க, அதை வெளிக்காட்ட தெரியாது. ஆனால் சிலவங்களை பாருங்க, நடிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம அவங்கள வெறுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் பாருங்க, இப்படி கோபமா இருக்கிறவங்க உண்மையா இருப்பாங்க, புறம் முதுகுல குத்த மாட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. அதனால உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க கோபமா நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க உங்ககிட்ட உண்மையாவே அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். கண்ணே மணியே அப்படின்னு சொல்லி கொஞ்சுறவங்க அவங்களுடைய உண்மையான முகம் நமக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகான வார்த்தைகளால நம்மளை வந்து கவர ட்ரை பண்ணுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப அக்கறையா அன்பா பேசுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் வந்து நம்பிறாங்க. வெளியே உள்ள அந்த பேச்சு வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நம்பிடுறாங்க. இவங்க உண்மையா நம்ம கிட்ட அன்பா இருக்கிறாங்க, உயிரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தானும் அன்பை கொடுக்க தொடங்குறாங்க. அங்க என்ன நடக்குது, கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்க அவங்கள ஏமாத்துறது தெரிய வருது. இப்போ இப்படி ஏமாத்தப்பட்டவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம உண்மையா அன்பு வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலை வருது. பேச மாட்டாங்க. எவ்வளவுதான் நம்ம வந்து போய் பேசினாலும் பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி பேசாம இருக்கிற நிறைய ரீசன் இருக்குங்க. எல்லாருமே இப்படி இருப்பாங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு சில நபர் ஏதோ ஒரு தேவைகளுக்காக உங்ககிட்ட பேசிட்டு இப்போ அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே பேசாம இருப்பாங்க.
ஒன்றுக்கு ஒன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே ஒருத்தங்க கிட்ட பேசி பழகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாம இன்னொருத்தங்க கிட்ட பேசி பழகிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க இது பெஸ்டா அது பெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய சில நபர்களும் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை. இது எதனால சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட பேசி பழகுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லுவேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் இதே மாதிரி ஏமாற்றப்பட்டுட்டு கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு கமெண்டை நான் வாசித்தேன். அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து எனக்கு ரொம்ப அன்பா இருந்தாங்க, ஆனா என்னது ஏற்கனவே எனக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க கிட்ட பேசி பழகிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இது இப்பதான் உங்களுக்கு தெரிய வருது. இப்படி தெரிய வந்த உடனே மனசு கவலையில இருப்பாங்க. ஆனா அது நல்லதுக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை மேபி நீங்க அவங்க மேரேஜ் பண்ணின பிறகு தெரியும் போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்பமாவது அவங்களுடைய உண்மையான ரூபம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல முகம், அதுக்காக நன்றி சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வந்து வாழ்ந்து காணிங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி நிறைய பேர் ஏமாற்றப்பட்ட காலங்கள் இது. அப்படிதான் இந்த காலம் போயிட்டு இருக்கு. அதனால ஒருத்தங்க வந்து பேசாம போறாங்க அப்படின்னா, அவங்க ஒருவேளை உங்ககிட்ட உண்மை அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது எவ்வளவுதான் உங்ககிட்ட கோவமா நடந்துக்கிட்டாலும், நீங்க இப்ப அவங்க கிட்ட பேசாம அவங்க உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க, உண்மையா நேசிக்கிறவங்க, உங்க மீது அளவு கடந்த அன்பு உண்மையா வச்சிருந்தா கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. ஒருத்தங்க துரோகம், அதாவது நல்லா பேசி பழகிட்டு உங்களுக்கு துரோகம் பண்றாங்க, உங்களுக்கு தெரியாம இன்னொருத்தங்க கிட்ட பேசி பழகுறாங்க அப்படின்னா அது ஒரு போலியான உறவுங்க. ஆனா இந்த உண்மையான உறவு பேசாம இருந்த உடனே நம்ம கண்டுக்காம இருக்கக்கூடாது. இப்ப பேசாம இருக்கிற அதை உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க பேசாம இருக்க காரணங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி சொன்னது போலியான அன்பு, அதாவது அலைய விட்டு நமக்கு தெரியாம இன்னொருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறது, அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்க வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வந்து போலியான அன்பு. ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஒருத்தங்களுக்கு உண்மையா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல ரெண்டாவது பாக்குறது வந்து உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க. சிலவங்க உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க பேசாம இருப்பாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனசுல குழப்பங்கள், ஒர்க்லோடு, அளவு கடந்த அளவு வேலைப்பளு. இந்த வேலைப்பளு நிமித்தமாக அந்த கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வேலையிலே போகும்போது அவங்களால உங்ககிட்ட பேச முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா மனசுல ஆயிரம் பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கும். குடும்ப சூழ்நிலை ஒரு காரணமாக இருக்கலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், அதுல அவங்க அந்த பிரச்சனையில மனசளவுல பாதிக்கப்பட்டு காயப்பட்டு போயிருப்பாங்க. அதை வந்து எப்படி வெளியே சொல்லணும் அப்படின்னு தெரியாம மௌனமாவே இருப்பாங்க. அதனாலையும் பேசாம இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் மேலே ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள், காயங்கள், வெறுப்புகள் ஏதாவது உங்ககிட்ட எதிர்பார்த்து நீங்கள் அந்த எதிர்பார்ப்பு செய்யாமல் இருக்கும்போதும் பேசாமல் இருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, உங்கள் அன்பை நீங்கள் சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைமே கொடுக்க மாட்டாங்கப்பா. ரொம்ப முதல்ல அன்பை காணிப்பாங்க, ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. அவங்க அன்பு இவங்க புரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க அன்பு காணிக்கும் போது அவங்க அலட்சியப்படுத்துவாங்க. அலட்சியப்படுத்தும் போது என்ன ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பாங்க, எனி டைம் இதே மாதிரி இவங்க தானே அப்படிங்கிற ஒரு அலட்சியத்துக்குள்ளே வரும்போது அவங்களுக்குள்ளே என்னதாயிரும்னா மனசுக்கு வெறுப்பு உண்டாகும் உங்ககிட்ட. அதனால ஒரு உறவு உங்ககிட்ட உண்மையாக நேசித்து ரொம்ப அன்பாக இருக்காங்கன்னா, நீங்கள் யார் யாருக்கெல்லாமோ டைம் ஒதுக்கிறீங்க தானே, உங்களை உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்கக்கிட்ட பேசுங்க. அப்படி பேசும்போது அவங்க மனசில் இருக்கிற அந்த பாரங்களை அவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும். நீங்கள் எதுவுமே பேசாமல் உங்களுக்கு தேவைப்பட நேரம் மட்டும் சிலவங்க என்ன பண்ணுவாங்க, கால் பண்ணி பேசுவாங்க, இல்லைன்னா பேசவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்க மனசில் ஒரு வெறுப்பு வந்து அதுவே பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். சில டைம் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க, அளவு கடந்த நம்பிக்கை இருக்கும் அவங்க மேலே. அந்த நம்பிக்கை உடையும் போதும் பேசாமல் இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்க பேசாமல் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இனி இவங்க கிட்ட இப்படி பேசாமல் இருக்கும்போது தான் அவங்க என்ன செய்வாங்க, உண்மையான அன்பை அனலைஸ் பண்ணுவாங்க. அதுவரை தெரியாது, கூடவே சுற்றிட்டு இருந்திருப்பாங்க, ஊதாம இது கெஞ்சிட்டு இருப்பாங்க, அப்பெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க அமைதியாக மௌனமாக இருக்கும்போது தான் அவங்க மீது வச்சிருக்க அன்பு சிலவங்களுக்கு தெரிய வரும். இப்படி ஒருத்தங்க உண்மையாக அன்பு நேசித்த உறவு இன்னைக்கு பேசாமல் இருக்குன்னா அவங்கள பேச வைக்கணும்னா ஒரு 3 செயலை நான் செய்ய சொல்கிறேன். எப்படின்னா, ஏற்கனவே மனசளவில் காயப்பட்டு விரக்தியில் ஒர்க்கு பளு, குடும்பத்தில் பிரச்சனை, அதனால உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் எதுக்கு பேசலை எதுக்கு பேசலை அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, காரணம் கேட்டு வாதாடாதீங்க. ஏற்கனவே அவங்க அமைதிக்காக தான் பேசாமல் இருப்பாங்க, அவ்வளோ ஒர்க்கு பளு இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், அதை யார்ட்டுமே சொல்ல முடியாமல் அவங்க மனசுக்குள்ளே வச்சுட்டு அந்த இது பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் திருப்பி திருப்பி போய் கேட்கும்போது அதே ஒரு வேளை பிரிஞ்சு போக ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ரெண்டாவது என்னென்னா, அவங்கள்ட்ட ரொம்ப அவங்கள கஷ்டப்படுத்தாத அளவு பார்த்தா லைட்டாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்களுக்கான ஒரு டைமை ஒதுக்குங்க. டைம் கொடுக்கறதே கிடையாது. டைம் கொடுக்காம இருக்கும்போது எப்படி அவங்க மனசில் இருக்கிற அந்த கவலைகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும்? முடியாது இல்லை. அதனாலேயும் வெறுப்பு வரலாம். இன்னொன்று என்னென்னா, அவங்கக்கிட்ட அக்கறையாக நம்பிக்கைக்குரியவங்களா அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க மதிக்கும் போது கண்டிப்பாக அந்த உறவு உங்கள் உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக பேசும்.
அதனால் ஒரு உறவு உண்மையாக இருக்குன்னா அவங்களுக்கு டைம் கொடுங்க, அவங்கக்கிட்ட அன்பாக நடத்துங்க, அக்கறையாக நடத்துவீங்க. அப்படிங்கும்போது அவங்க உங்களுக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது. கூடவே என்னென்னா பேசாமல் இருக்கிறவங்க உங்கள் அன்பை புரிஞ்சுட்டு திருப்பி அகைன் வந்து பேசுவாங்க. ஓகேவா? இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.